ஒரு ஆலயத்தில் நடந்த காமக்கூத்து, சிறுவர்களிடம் பாலியல் தொல்லை. அந்த ஊழியர் மீது நடந்த செயல் உங்களுக்கு நெஞ்சை பதறும். அம்பத்தூரில் நடந்த இந்த சம்பவம் தமிழக மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை, ஆலய ஊழியர் கைது என்பதை பற்றி பார்க்க போறோம். சென்னை அம்பத்தூர் பகுதியில் உள்ள ஒரு ஆலயத்தில் பணியாற்றிய இருபத்தேழு வயதான ஏசுதாஸ் என்ற இளைஞர் அந்த பகுதியில் உள்ள சிறுவர்களிடம் தவறான முறையில் நடந்து கொண்டதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதனால் அந்த தெருவே பதற்றமடைந்தது. யு மூன்று சிறுவர்களின் பெற்றோர் நேரடியாக அம்பத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஷு சம்பவ இடத்தில் போலீசார் வந்தபோது ஏசுதாஸ் தலைமறைவாகிவிட்டதாக தகவல். POCSO சட்டத்தின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். சு அம்பத்தூர் அனைத்து மகளிர் போலீசார் ஆலயத்திற்கு அருகே உள்ள சிசிடிவிகளை சேகரித்து சாட்சிகளை விசாரிக்கின்றனர். ஷூ ஏசுதாஸை தேட மாநிலம் முழுவதும் வலைவீச்சு போடப்பட்டுள்ளது. யூ இந்த விவகாரம் தற்போது மாநில அளவில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. யூ பொதுமக்கள் மிகுந்த கோபத்துடன் உள்ளனர். ஷூ ஆலய ஊழியரே இப்படி நடந்துக்கிறதா? எங்க பிள்ளைகள் பாதுகாப்பா இருக்க முடியுமா என்று மக்கள் குரல் கொடுக்கின்றனர். ஷூ சமூக வலைதளங்களிலும் JusticeForChildren என்ற ஹேஷ்டாக் பரவி வருகிறது. யூ பாலியல் குற்றங்களை தடுக்க பெற்றோர் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யூ இந்த மாதிரி அருவருப்பான சம்பவங்களை நேரில் பார்த்தால் உடனே போலீசாரிடம் புகாரளிக்க வேண்டும். யூ இது போன்ற உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிரைம் பஸ்டர் ஐ இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷூ பெல் ஐக்கன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.